சீத்தா மருத்துவம் தோன்றிய இடம்? ஏ கல்வராயன் மலை, பி பழனிமலை, சி அகத்தியமலை, டி இமயமலை. சரியான விடை சி அகத்தியமலை. பாம்பு கடிக்கான மருந்து இதன் வேரிலிருந்து பெறப்படுகிறது. ஏ சர்ப்பகாந்தி, பி பெருங்காயம், சி வீன்கா, டி பூண்டு. சரியான விடை ஏ சர்ப்பகாந்தி. மருத்துவத்துறையில் ஐ கத்தியின் பயன்பாடு? ஏ இரத்தத்தின் சர்க்கரையின் அளவை கண்டுபிடிக்க, பி கேன்சர் நோயை கண்டுபிடிக்க, சி இதய நோயை கண்டுபிடிக்க, டி இரத்தத்தின் கன அளவை கண்டுபிடிக்க. சரியான விடை பி கேன்சர் நோயை கண்டுபிடிக்க. அக்குபஞ்சர் என்ற மருத்துவ முறை எங்கு செயல்பட்டது? A Sweden, B India, C Japan, D China. சரியான விடை டி சீனா. குடிநீரில் உள்ள கிருமிகளை அழிக்க பயன்படுத்தப்படும் மருந்து? ஏ கார்பன், பி உப்பு, சி குளோரின், டி புரோமின். சரியான விடை சி குளோரின். இந்தியாவின் இயக்கத்தினை பதிவு செய்ய பயன்படுத்தும் கருவி? A cardiograph, B crescograph, C chronometer, D stethoscope.
சரியான விடை ஏ கார்டியோகிராப். இந்திர பம்பின் மூலம் செயற்கை முறையில் மூச்சு விடுவதற்கு உபயோகிக்கும் கருவி? A incubator, B calorimeter, C iron lung, D manometer. சரியான விடை சி அயன் லங். முதல் இதய மற்றும் அறுவை சிகிச்சை செய்த மருத்துவர்? A Michael DeBakey, B Abraham, C Stafford Edwards, D Christian Barnard. சரியான விடை டி கிறிஸ்டியன் பர்னார்டு. டேஸ் தாவரத்திலிருந்து அயோடின் மருந்து கிடைக்கிறது. A Penicillium, B Laminaria, C Luffa nigrum, D Ocimum sanctum. சரியான விடை பி லாமினோரியா. நீரில் கரையும் உயிர்ச்சத்து வைட்டமின் என்பது? A vitamin A, B vitamin K, C vitamin C, D vitamin D. சரியான விடை சி வைட்டமின் சி. வைட்டமின் என பெயரிட்டவர் யார்? A Funk, B Sabin, C Salk, D Waksman. சரியான விடை ஏ பங்க். இரத்தம் உறைதலை தடை செய்வது? A haemoglobin, B plasma, C heparin, D haemorrhage.
சரியான விடை சி ஹெபரின். நியாசின் வைட்டமின் எதிலிருந்து உருவாகிறது? A glycine, B tyrosine, C glutamic அமிலம், டி டிரிப்டோபான். சரியான விடை டி டிரிப்டோபான். இளம்பிள்ளை வாத தடுப்பு மருந்து. ஏ உயிருள்ள தடுப்பூசி, பி கொல்லப்பட்ட தடுப்பூசி, சி எதிர்சீரம், டி சமூக நோய் காரணி. சரியான விடை ஏ உயிருள்ள தடுப்பூசி.